யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம வீட்டில் வந்து வச்சுருக்கக்கூடிய ரோஜா செடிகளை இந்த வெயில் காலங்களுக்கு நம்ம என்னென்ன உரங்கள் வந்து கொடுத்து செடிகளை வந்து நல்லா செழிப்பாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நான் வந்துட்டு ரெண்டு டிப்ஸ் வந்துட்டு நம்ம சம்மர் டைமில் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு உரங்களாக இருக்கும். அது எப்படி கொடுக்கறது, நம்ம செடிகளுக்கு வந்து எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கூடியது என்ன அப்படின்னா இந்த கருப்பு உளுந்து தாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கருப்பு உளுந்தில் அதிகமான மெக்னீசியம் சத்துக்களும் கால்சியம் சத்துக்களும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரோஜா செடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம செடியில் இருக்கக்கூடிய ச செடியில் இருக்கக்கூடிய அந்த பச்சையம் சத்துக்களை வந்து காப்பாற்றுறதுக்கு இந்த கருப்புளுந்து வந்து நமக்கு அதிக அளவில் வந்து பயன்படுங்க. சில பேர் கருப்புளுந்து கிடைக்கலன்னு சொல்லுவீங்க. நீங்கள் நார்மலாக கிடைக்கக்கூடிய நம்ம வந்து இட்லிக்கு போடக்கூடிய அந்த அந்த உளுந்து கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வெள்ளை உளுந்துன்னு சொல்லுவோம், அதை கூட நீங்கள் வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி ஒரு பவுட்ரு மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இருந்தாவே போதும். இதை வந்து நம்ம டேரெக்டாக வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை வந்து நீங்கள் செடியோட அந்த வேர் பகுதி எல்லாமே போட்டுட்டு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு ஒரு தடவை கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்துட்டு நீங்கள் வந்து கண்டினியூவாக இந்த உரங்களை வந்து நீங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும். அதே மாதிரி நல்லா செழிப்பாகவும் சூப்பராக வந்து வளர்றதுக்கு வந்துட்டு இது அதிக அளவில் வந்து பயன்படுங்க. இது வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறப்ப வந்துட்டு செடிகளோட வேர் பகுதியை வந்து நல்லா வந்துட்டு கிளறி விட்டுருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி ஏதாச்சும் ஃபர்டிலைசர் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த உரங்கள் வந்து நீங்கள் கொடுக்கலாம். நல்லா சூப்பராக வந்து வருங்க. பொதுவாக வந்துட்டு வெயில் காலங்களில் வந்து நம்ம முக்கியமாக ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னென்னா ரோஜா பூக்கள் வந்துட்டு நல்லா பெருசாக வந்து வெடிக்காது. நீர்ச்சத்து குறைபாட்டினால வந்துட்டு செடிகளை வந்து சீக்கிரமாக வந்து காய இருப்போம் கா காஞ்சிரும். அதுக்கு வந்து ஒரு சூப்பரான ரெமெடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் வந்து அன்றாடம் வந்து பயன்படுத்தக்கூடிய இந்த வெந்தயம் தாங்க எடுத்துக்கிறோம். இந்த வெந்தயம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதிக அளவில் வந்து சத்துக்கள் இருக்குது. பொதுவாக வந்துட்டு வெந்தயத்தை வந்து நம்ம குளிர்ச்சிக்காக பயன்படுத்துவோம். அதைத்தான் வந்து நம்ம செடிகளுக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு மிக்சியில் போட்டு நல்லா வந்து பவுட்ரு மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கறனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா செடிகளை வந்து சீக்கிரமாக வந்து காஞ்சிராது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வேர்கள் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதே மாதிரி மொட்டுக்கள் நல்லா பெருசாகவும் நல்லா வந்து கலர்ஃபுல்லாகவும் வந்து நமக்கு வந்து பூக்கிறதுக்கு வந்து இது அதிக அளவில் இருக்கும். நீங்கள் நர்சரியில் வாங்குறப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வாங்குறப்ப வந்து நல்லா பெருசாக வந்துருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து செடியிலையோ இல்லை தொட்டியில் வந்துட்டு வச்சதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு சின்னதாயிரும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மொட்டுக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து வெடிக்காது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த வெந்தயத்தை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். செடிகளுக்கு வந்துட்டு ஒன்றுலேருந்து அல்லது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் போடலாம். அதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி தான் முன்னாடி ஏதாச்சும் ஃபர்டிலைசர் போட்டிருந்தீங்கனாவோ இல்லை களைச்செடிகள் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னாவோ கண்டி கம்ப்ளீட்டாக வந்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் போடலாம்.
ஒரு செடிக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் போடலாம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஃபர்டிலைசர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு ஒரு தடவை வந்துட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும். செடிகள் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா வந்து செழிப்பாக வளருங்க. நம்ம வீட்டில் வந்து அன்றாடம் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து ஃபர்டிலைசர் வந்து நம்ம வந்து செடிகளுக்கு வந்து கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து நீங்கள் நார்மலாக வந்து ரோஜா செடிகளுக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா வகையான பூச்செடிகள், அதே மாதிரி காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்துட்டு இந்த உரத்தை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து பயன்படுத்தலாம். செடிகள் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா வந்து செழிப்பாகவும் நிறைய மொட்டுக்கள் வந்து இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.